திருச்சிற்றம்பலம். ஆடும் பரிவேல் அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவரு தந்ததனால் பூமேல் மயல் புவையரமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவப் பொறுபடிவேலும் கடம்பும் தடம்பு எம்மாறிரண்டும் மறுபடிவான வதனங்கள் ஆறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தான் உடனே காண்க. இந்த குருநாதர் பொன்னார் திருவடி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். Aanmiga Arul நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மகத்துவம் என்கின்ற சிந்தனையிலே தொடர்ந்து இன்றைய தினம் மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவெம்பாவை என்கின்ற பதிகத்திலே ஆறாவது பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு குருவருள் வாய்த்துள்ளது. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசைபகராய் இன்னும் புலர்ந்தின்றே வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தன்கோனை பாடேலோர் எம்பாவாய் என்பது இந்த ஆறாவது பாடல். பெண்ணே, நீ என்ன சொன்னாய் தெரியுமா? நேற்றைய தினம் எங்களுடன் உரையாடி கொண்டிருந்தாய். நேற்றைய தினம் எங்களுடன் உரையாடி கொண்டிருந்தாய். அப்பொழுது நாங்களெல்லாம் காலை சென்று நீராடலாம், இறைவனை வழிபாடு செய்யலாம் என்றெல்லாம் எங்களிடத்தில் சொன்னாய். சொல்லிவிட்டு என்ன சொன்னாய் தெரியுமா? நான் வந்து உங்களை எழுப்புகின்றேன் என்று என்னிடத்தில் சொன்னாய். என்ன சொன்ன தெரியுமா? நாங்கள் வந்து உன்னை எழுப்பிக்கிட்டு இருக்கோம் இப்போது. ஆனால் நீ நேற்று என்ன சொன்ன தெரியுமா? நேற்று நாளைக்கு உங்களை நான் வந்து எழுப்புறேன்னு சொன்னேன். நான் வந்து எழுப்புறேன்னு சொன்னேன். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே. இல்லை, நீயே வந்து எழுப்புறேன்னு சொன்னியே, நீ எழுப்ப வேண்டாம், நாங்கள் வந்து உங்களை எழுப்புறோமே, அதுவாவது உன் காதில் கேட்கக்கூடாதா? அதை சொல்கிற, என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ. நானே வந்து எழுப்புறேன்னு சொன்னியே, அது எந்த பக்கம் போச்சு நீ சொன்னது? சொல்லுவான், பேசும்போது சொல்லுவோம்ல, சொன்னது என்ன ஆச்சுங்கன்னா அது காற்றுல போச்சு அப்படின்றோம்ல. சொன்னது செய்யாமல் போயிட்டோம்னா அது என்ன சொல்லுவோம்? அதை காற்றுல போச்சு இல்லை, அது அவர் காற்றுல விட்டாருங்க, அவர் பாட்டுன்னு அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த போக்கை கையாளுற பாரு. நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே. இது நம்ம என்ன இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இது கதை ஓட்டமாக மட்டும் பார்ப்பதை தாண்டி தத்துவார்த்தமாகவும் பார்க்கணும். எப்படின்னா, நாம் சென்று எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கற்பித்து விடலாம், எல்லோருக்கும் எல்லாவற்றையும் சொல்லி எல்லோரையும் ஆற்றுப்படுத்தலாம் இந்த வழிபாட்டிற்குள் எல்லாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கடைசியில் பார்த்தா நாமே என்ன பண்ணிட்டு இருப்போம், உலகச் சூழலில் இன்னமும் உழண்டுகிட்டு இருப்போம். நாம் அதிலிருந்து இன்னும் மீள மாட்டோம். அதை சொல்லும் முகமாகத்தான் நீ எங்களை வந்து எழுப்புறேன்னு சொன்ன, ஆனால் இன்றைக்கி நான் உங்களை வந்து எழுப்புகிறோம், உனக்கு கொஞ்சமாக வெக்கம் இல்லையா? நாணாமே, நாணம்னா உனக்கு நாணமாக இல்லையா? எப்பொழுது நமக்கு நாணுதல் என்பது ஏற்படும்னா, நாம் ஒன்று சொல்லியிருப்போம், அதை செஞ்சுருக்க மாட்டோம். செஞ்சுருக்காமல் இருக்கும்போது எப்படி அவங்கள எதிர்கொள்கிறதுன்னு தெரியாது. நமக்கு ஒரு நாணமாக இருக்கும், ரொம்ப வெக்கமாக இருக்குங்க, நம்ம சொன்னோம் அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கன்னு. அவள் கேட்குறா, எழுப்ப வந்த பெண்ணு கேட்குறா, நீ நேற்று எழுப்புறேன்னு சொன்னியே, இனி எழுப்பாமல் நீ தூங்கிக்கிட்டு இருக்க, நான் வந்து எழுப்புறமே, நீ சொன்ன வார்த்தை எந்த பக்கம் போச்சு, நீ கொஞ்சமாவது நாணமாக இல்லையா? இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னமும் உனக்கு விடியவில்லையா? அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வானே நிலனே பிறவே அறிவறியான். கடந்த பாடலில் சொல்வது போல அதே தொடரே. அதில் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான்னார். இங்கே வானே நிலனே பிறவே அறிவறியான், தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். பெருமான் மாருடச் சட்டை தாங்கி ஆன்மாக்களினுடைய பக்குவம் பொறுத்து அவர்களுக்கு ஞானத்தை தரும் பொருட்டு பெருமான் அவனே வந்து ஆட்கொள்ளுகின்றான். நாம் எங்கேயும் போக வேண்டாம். நாம் நம்முடைய வழிபாடுகளை எல்லாம் செய்து கொண்டு நாம் இருக்கும் இடத்திலே இருப்போமே ஆனால் நம்முடைய பக்குவத்தை பொறுத்து இறைவன் மாருடச் சட்டை தாங்கி நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு அருட்குருநாதராக எழுந்தருளுவான். அதுதான் எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். தலையளித்து என்றால் எனக்கு எது முதன்மை என்பதை எனக்கு அளித்து என்னை ஆட்கொள்வான். தானே வந்து, அது ரொம்ப முக்கியம். தானே வந்துனா குருநாதர் என்பவரை நாம் சென்று அடைய வேண்டியதல்ல, குருநாதர் நம்மை வந்து அடைவார். நான் குருநாதர் ஒருத்தரை பார்க்கணுங்க, எந்த குருநாதரை பார்க்கலான்னு தெரியலங்கலாம் சொல்லுவோம். உண்மையிலேயே குருநாதர் என்பவர் தானே வருபவருக்கு தான் குருநாதர். மணிவாசகர் அவருடைய பணியை செய்து கொண்டு திருப்பெருந்துறையிலே குதிரை வாங்குவதற்காக சென்றார். அவரை ஆட்கொள்ளும் பொருட்டு பெருமானே மாருடச் சட்டை தாங்கி அந்தணர் கோலத்திலே எழுந்தருளி குருந்தமர நிழலிலே அவரை ஆட்கொண்டு சிவஞானத்தை தந்தருளினான். இதை நினைந்து மணிவாசக பெருமான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல் பாடி. அதை சொல்கிற, அதை பெருமான் நினைந்து அதை பெண்கள் பாடுவதாக, பெண்கள் உரைப்பதாக சொல்லி அப்படி ஆட்கொள்ளுகின்ற பெருமான் அவனுடைய திருவடியை தந்து அவனை நம்மை ஆட்கொள்ள வருகின்றான். வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். அப்படி அவர்களை அப்படிப்பட்ட பெருமானை நாங்களெல்லாம் பாடி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீ இன்னமும் உன் வாயை திறக்கவில்லையே, நீ இன்னமும் உருகவில்லையே. ஊனே உருகாய்.
ஊனே உருகாய். வாய் என்பது நீ உன்னுடைய வாய் இன்னும் திறக்கவில்லை, ஊன் உருகவில்லை என்று கேட்பதாக அமைகிறது இந்த பாடல். நீங்கள் ஆனால் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இது எதிர்மறையில் சொல்லியிருக்கு, நம்ம நேர்மறையில் எடுத்துக்கணும். இந்த ஊன் என்பது என்ன ஆகணும்? உருக வேண்டும். அவனை நினைந்து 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 போற்ற வேண்டும். வாய் என்பது திறக்க வேண்டும். திறத்தல் எப்பொழுது நடக்கும்? வாய்க்கு எப்பொழுது திறக்க முடியும்? அவனை ஓதுவதனால் வாய் திறக்கும். பாடி வந்தோர்க்கு வாறு கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். வாய் என்பது வாழ்த்த வாயும் என்று சொல்வார் நம்முடைய அப்பர் பெருமான். வாழ்த்துவதற்கு வாய், வாய் திறக்க வேண்டும். ஊன் என்பது உருக வேண்டும். உனக்கே உறும், ஆனால் இதையெல்லாம் செய்யாமல் இருக்கின்றாய், இது உனக்கு மட்டுமே பொருந்துவதாக அமைகிறது என்று சொல்லி இந்த பாடல் இத்தோடு நிறைவுறுகிறது. உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். ஆனால் எங்களுக்கெல்லாம் அவனை பாடுதல் தான் மிக முக்கிய பணியாக அமைகிறது என்று சொல்லி இந்த ஆறாவது பாடல் இத்தோடு நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.